இனியவர்கள், அடுத்த நமது போப் திருத்தந்தை யார் என்று அகில உலகமே காத்து கொண்டிருக்கிறது. நீங்களும் நானும் கூட காத்து கொண்டு இருக்கின்றோம். நூத்தி எண்பது கர்தினால்கள் இணைந்து ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார்கள். வரும் மே மாதம் ஏழாம் தேதி புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த கான்க்ளேவ் ஆரம்பிக்கலாம், கூட்டத்தை ஆரம்பிக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறது. நல்லதொரு செய்தியாக இருக்கிறது. அதுவரை மறைந்த அன்புமிகு பாசமிகு ஏழைகளின் தந்தையாக இருந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படும். ஏழாம் தேதி என்ன நடக்கும்? நூத்தி எண்பது கர்தினால்கள் இணைந்து திருப்பலியை நிறைவேற்றுவார்கள். அந்த திருப்பலியை தலைமையேற்று அந்த டீன் ஆஃப் கார்டினல்ஸ் என்பவர் வழிநடத்தி ஒப்புக் கொடுப்பார். அதன் பின்பு பவனியாக சிஸ்டைன் சாப்பல், மைக்கேல் ஆஞ்சலோ வரைந்த பரலோக பூலோக தீர்ப்பிடும் அந்த அருமையான ஓவியங்கள் நிறைந்த அந்த சிஸ்டைன் சாப்பலுக்கு பவனியாக ஜெபித்து செல்வார்கள். அங்கு ஓட்டு போடக்கூடிய கர்தினால்கள் நூறுக்கு மேல் இருக்கிறார்கள். அவர்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவார்கள். அதன் பின்பு அவர்களோடு அந்த தியானம் அவர்களுக்கு ஒருவர் ஒரு தந்தை கொடுப்பார். அவரும் அந்த வழிபாட்டை முன்னிட்டு நடத்தக்கூடிய ஒருவரும் கூட செல்வார். அங்கு காலை அந்த தியான உரைகள் முடிந்த பின்பு கர்தினால்கள் மட்டுமே உள்ளே இருப்பார்கள். அந்த தியானம் கொடுத்த தந்தையும் அந்த வழிபாட்டை தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய தந்தையும் வெளியே வந்து விடுவார்கள். அந்த வத்திக்கான் அரண்மனை முழுவதும் அடைக்கப்பட்டதாக இருக்கும். மதியத்திற்கு மேல்தான் இந்த ஓட்டு போடக்கூடிய நிலையானது உருவாகும். முதல் நாளிலே ஒரு தடவை மட்டும்தான் ஓட்டு போடுவார்கள். அந்த ஓட்டு போடுவதற்கு முன்னால் அந்த கர்தினால்களின் டீன், அதாவது தலைவர், எல்லா கர்தினாலும் கேட்பார், என்ன ஓட்டு போடுவோமா, இல்லை உங்களுக்கு ஏதாவது தெளிவுகள் வேண்டுமா என்று கேட்பார். அதன் பின்பு அவர்கள் தீர்மானித்த பிறகு ஒரு தடவை மட்டும் ஓட்டு போடப்படும் முதல் நாள் ஏழாம் தேதி. அதன் பின்பு இரண்டாவது நாள் மூன்று நாட்கள் மூன்று முறை ஓட்டு போடப்படும். அதனைத் தொடர்ந்து மூன்று நாட்கள் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கும். இடையிலேயே திருத்தந்தையை தேர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் அதோடு நிறைவுக்கு வரும். ஒவ்வொரு முறையும் ஓட்டு போட்ட பின்பு, அதாவது மூன்றில் இரண்டு பங்கும் ஒரு ஓட்டும் கூட இருப்பவர்தான் திருத்தந்தையாக போப்பாக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஆக அந்த எண்ணிக்கை வர வர திரும்ப திரும்ப இந்த ஓட்டு போடக்கூடிய நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு முறையும் அந்த ஓட்டு போட்ட சீட்டு கணக்கு எடுத்த பிறகு எதிர்பார்த்த அந்த ஓட்டுகள் ஒருவருக்கு வரவில்லை என்று சொன்னால் அது தீயிடப்பட்டு கரும் புகையாக சிம்லி வழியாக வெளியிடப்படும். வத்திக்கான் முன்னால் மக்கள் திரண்டிருந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். கரும் புகை வருதும் பொழுதெல்லாம் ஓகே, இன்னும் திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற எண்ணம் இருக்கும். வெள்ளை புகை வந்தால்தான் திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்ற செய்தி பரவும். மக்கள் அந்த பேராலயத்தின் முன்னால் கூடுவார்கள். இந்த மூன்று நாட்களுக்கு பிறகும் திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படவில்லை, அந்த ஓட்டுகள் கணிசமாக கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஒரு நாள் அவர்களுக்கு ஓய்வாக கொடுக்கப்பட்டு பேசுவதற்கும் செபிப்பதற்கும் தியான உரைகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பு வழங்கப்படும். இந்த ஓட்டு போடும் காலத்திலே அவர்கள் வெளியே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். நியூஸ் மற்றும் ரேடியோ, டெலிவிஷன் இவைகளெல்லாம் அவர்கள் பார்க்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். எந்த கடிதமும் யாருக்கும் அவர்கள் எழுதிவிடக் கூடாது. ஏதாவது அவர்கள் செய்தி அவசரம் என்றால் மட்டும்தான் வெளியிலிருந்து கேட்கப்பட்டு அது பதில் கொடுப்பது மிகவும் சொற்பமாகத்தான் இருக்கும். அனைத்துமே மிக ரகசியமாகத்தான் இது நடத்தப்படும். அவர்கள் இந்த ஓட்டு போடுவதற்கு முன்னால் ஒரு தீர்மானம் எடுப்பார்கள். நாங்கள் நியாயமாக உண்மையாக கடவுளுக்கு பயந்து நாங்கள் இதனை செயல்படுத்துவோம், யாரையும் எவரையும் தூண்டியோ எந்த எண்ணத்திலும் இந்த புனிதமான நிகழ்வுக்கு இடரலாக இருக்க மாட்டோம் என்பதுதான் அந்த தீர்மானமாக இருக்கும். இந்த ஓட்டெல்லாம் போட்டு முடித்து மூன்றில் இரண்டு பங்கும் ஒரு ஓட்டும் அதிகம் ஒருவர் பெற்றுவிட்டார் என்றால் அவர்தான் திருத்தந்தையாக உயர்த்தப்படுவார். இந்த நேரத்தில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு அவரிடம் இரண்டு கேள்விகள் கேட்கப்படும். ஒன்று, இவ்வளவு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அகில உலக திரு அவைக்கு நீங்கள் அருள் தர விருப்பம் தெரிவிக்கிறீர்களா என்பதாக இருக்கும். இரண்டாவது, உங்கள் பெயர் என்ன என்று. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அந்த வழிபாட்டை நடத்தக்கூடிய தலைவரும் அந்த பொறுப்பாக அந்த கர்தினாலுடைய செயலராக இருப்பவரும் இதனை ஆவணப்படுத்துவார். வெளியிலிருந்து இவர்கள் அழைக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்படும். அதன் பின்புதான் திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டதை அந்த கர்தினார்கள் ஏற்று மகிழ்கிறார்கள். அனைத்து கர்தினால்களும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருந்தையிடம் தங்களுடைய கீழ்ப்படிதலை உறுதி செய்வார்கள். அதன் பின்பு அந்த வழிபாட்டை வழிநடத்தக்கூடியவர் வெளியே வருவார். இந்த சமயத்தில் வெண் புகை சிம்லி வழியாக மக்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த நேரத்தில் தான் திருத்தந்தை நமக்கு கிடைத்து விட்டார், அபேமுஸ் பாப்பாம் அதாவது நமக்கு திருத்தந்தை இருக்கிறார் என்ற செய்தியை அறிவிப்பார். அதன் பின்பு திருத்தந்தை மக்களுக்கு ஆசீர் வழங்குவார். அந்த ஆசீர் செய்திக்கு பின்பு ஒரு நாள் அவர் திருப்பலி நிறைவேற்றி திருத்தந்தையாக பொறுப்பெடுப்பார். அன்பானவர்களை, எப்போ என்று காத்திருந்தோம், யார் என ஜெபித்திருப்போம். இறைவன் திரு அவையை வழிநடத்துவார். நன்றி.